அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நம்ம சூர்யாவை அப்படியே தோல்ல சமந்து மாடிக்கு கொண்டு போய் பெட்ல கடத்துறாங்க நம்ம நந்தினி. அது சூப்பரா இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கல்யாணம் வந்து சாமியை கும்பிடுறாரு. ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, சூப்பர் அப்படின்னு கிட்ட அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா எப்படியாவது நந்தினி இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும், சூர்யா கண்டுக்கிட்டா அங்க இருக்கத, அதனால இம்ம இங்க இருந்தா ஆவாது அப்படின்னு அந்த சுந்தரவல்லி வந்து அதாவது நந்தினியை தர தரண்டு இழுத்துட்டு போய் ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்க்கறதுக்கு வந்து வெளியே இழுத்துட்டு வந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பைத்தியங்களை கூட்டு போறதுக்குள்ள வேனும் வெளியே வந்துட்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா வேனு கிட்ட போயில நம்ம சூர்யா வந்து நந்தினி அப்படின்னு சத்தம் கொடுத்தாரு பாத்துக்கிட்டு. அதுக்கு அடுத்து நம்ம நந்தினி வேகமா சுந்தரவல்லியை கீழே தள்ளி போட்டு ஓடியாந்து வந்து நம்ம சூர்யாவை கட்டி அணைச்சாரு. நம்ம சூர்யா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதாவது இனிமேல் என்னைய விட்டுட்டு எங்கேயும் போயிராத நந்தினி, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா நம்ம நந்தினியும் இனிமேல் நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து காலு வலிக்குது அப்படின்னு நிக்காரு. அப்போ வந்து நம்ம சூர்யாவை வந்து தோல்ல அப்படி தூக்கி போட்டு நம்ம நந்தினி மாடியில நடந்து கொண்டு போறாங்க. அதுக்கடுத்து பெட்ல கொண்டு இப்படி கடத்தாங்க. நம்ம நந்தினியை கட்டி அணைக்கிறாரு நம்ம சூர்யா. இன்னொரு பக்கம் நம்ம கல்யாணம் வந்து அந்த சாமியை கும்பிடுறாரு. எப்பா சாமி, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு கிட்டு அது வேற லெவல். அந்த சுந்தரவல்லி மாதவி எல்லாம் அப்படி வயிறு எரிஞ்சு போய் நிக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.